இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி, விசுவா வசு வருடம் மார்கழி மாதம் 3ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட செல்வாக்கு அதிகரிக்கும். மேஷ ராசி நேயர்களே, பழைய பிரச்சினைகள் மீண்டும் தொடங்கும். செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய முடிவுகளை தவிர்க்கவும். ரிஷப ராசி நேயர்களே, தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். மிதுன ராசி நேயர்களே, அரசு வழியில் எதிர்பார்த்த காரியம் கைகூடும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடக ராசி நேயர்களே, எதிலும் சிக்கனமாகச் செயல்படுவீர்கள். புதுமையான செயல்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். உத்தியோகப் பணிகளில் கவனம் வேண்டும். சிம்ம ராசி நேயர்களே, மனதில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். தாய்மாமன் வழியில் சுப செய்தி கிடைக்கும். பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கன்னிராசி நேயர்களே, செய்யும் செயல்களில் மனமகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். வருமானத்தில் இருந்த தடை விலகும். முயற்சிக்கு ஏற்ப புதிய வேலை அமையும். துலா ராசி நேயர்களே, எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாகும். மனதில் இருந்த கவலைகள் குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, உறவுகள் பற்றிய புரிதல் மேம்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். நினைத்த பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். மேலதிகாரியுடன் இருந்த பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.